ஆளை விடுங்க சிவா, இனிமே நான் உங்க படம் சை- படம் சைடே வரமாட்டேன், அந்த மாதிரி இருக்குது இந்த கங்குவா.
ஏன் என்னாச்சு?
ஹை கைஸ், நான் தான் மஃபா. நம்ம சேனல் நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கங்குவாவுடைய first day first show public review தான் எடுக்க வந்திருக்கோம். மரண ஹானஸ்ட் ரிவ்யூ. ரெண்டரை மூணு வருஷம் கழித்து சூர்யா சாருக்கு படம் வந்திருக்கு. படம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. மக்கள் என்னென்ன கருத்து சொல்கிறாங்கன்றத பார்ப்போம். நம்ம நைட் ஷோ புக் பண்ணியிருக்கு. பார்த்துட்டு முடிஞ்சால் ரிவ்யூ கொடுக்கலாம். கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை, சூர்யா ஃபேன்ஸ் மட்டும் வந்திருக்காங்க. எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் இல்லை. நம்ம மக்கள்கிட்ட கேட்போம். எனக்கு தெரிஞ்சு படம் ஒர்த்தாக இருக்குன்னு தோணுது. ஒரு ரெண்டரை மூணு வருஷம் கழித்து வந்திருக்கனால ஒர்த்தாக தான் இருக்கும். இந்த படம் பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு ஒரு வேறு லெவல் கம்பேக்காக இருக்குமா என்னன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம்.
என்ன நான் சொல்ல கேளுங்க சொல்கிறேன். என்ன ஃபர்ஸ்ட் ஹாஃப் லாஸ்ட்னா செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேக்காக இருக்குது. அது எப்படி சொல்கிறதுனா பேசிட்டே ஒரு மாதிரி ஒரு மாதிரி நல்லாவும் இருக்குது. எக்ஸ்பெக்ட் பண்ணதை கொஞ்சம் இது பண்ணிட்டாங்க செகண்ட் ஹாஃப்ல. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கு. நல்லா ம் ஆ செட்டுலாம் சரியான செட்டப் தான். ஆனால் வந்து எல்லாரும் வந்து நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்க, பாகுபலியோட கம்பேர் பண்ணியிருக்கோம் அது மாதிரிலாம். அந்த கம்பேரிசன்ல இதில் வர முடியாதுண்ணா. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான கம்பேரிசன், தனி கம்பேரிசன் இது. மத் எல்லாத்தோடய கம்பேரிசன் வர இதோட இது இது வர மெசேஜு மெசேஜு நான் தான் எதனா மெசேஜ் சொல்லாமல் இருக்கணும். அது மெசேஜ் அவ்வளோவா எதுவும் இல்லை. ஆனால் லிங்க் பண்ணியிருக்காங்க, கரெக்டாக லிங்க் பண்ணி வச்சிருக்காங்க. பிரான்சிஸோடையும் இவரோடையும் ரெண்டு பேரோடையும் நல்ல லிங்க் எடுத்துட்டு வந்திருக்காங்க. செகண்ட் பார்ட் வரப்போகுதுன்னு போட்டிருக்காங்க. அதில் என்ன மெசேஜ், அதில் தான் மெசேஜ் தெரியும்னு நினைக்கிறேன்.
யோகி பாபுலாம் காமெடி பேர்ல வில்லனிசம் பண்ணியிருக்காரு, அதெல்லாம் எப்படி இருக்கு?
ப்ரோ அவரு கடைசி ரெண்டு நிமிஷம் கன் எடுத்து சுடுறாரு வில்லன்னு சொல்லிட்டாங்க. மற்றபடி யோகி பாபு வந்து எல்லாருக்கும் யோகி பாபு கிங்ஸ்லி முக்கியமாக சொல்லலாம், ஹீரோயினும் கம்மியாக தான் ப்ரோ பண்ணியிருக்காங்க. அதுவே எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது ப்ரோ. ஆ அது அவர் பேசியிருக்கிறது நல்லா பேசியிருக்காரு. அந்த ஒரு வாய்ஸ் இது வந்து நட்டி எப்பயுமே வாய்ஸ் தான் பெஸ்ட்டு. அந்த வாய்ஸே கண்டுபிடிச்சிடலாம். எல்லாரும் கெட்டப் கண்டுபிடிக்கணும்னா டூ டியில் த்ரீ டியில் தான் பார்க்கணும். த்ரீ டியில் பார்த்துருக்காங்க மேக்ஸிமம், டூ டியில் பார்க்கறது கம்மி பண்ணிருக்கேன். ஆ கருணாஸ் வேற லெவல் ப்ரோ. ஒரு ரெண்டு மூணு சீன், ஐ மீன் ஃபர்ஸ்ட் ஒரு சீன்லேயே நான் பார்த்தோன்னே மிரண்டேன். என்னன்னா அது கருணாசான்னு கெஸ் பண்ணதுக்கே வாய்ஸ் is தான் கெஸ் பண்ண முடிஞ்சது. அந்த ட்ரெஸ்ஸிங்ஸ் அந்த இது அது எல்லாமே சூப்பராக இருந்தது ப்ரோ. ப்ரோ செம ப்ரோ. அவரோட அவரோட அந்த என்ன சொல்றது ஆக்டிங்கும் நல்லா இருந்தது. சூர்யாவுக்கு அந்த வில்லனிசம் கடைசியில் கிளைமாக்ஸ் ஃபைட்டும் சூப்பராக இருந்தது. ஆ fight scenes okay bro. Ah climax fight scenes ஓரளவுக்கு நல்லா, நான் அதுதான் சொல்லுவாங்க, நல்லா இருந்தது. ஒரு ரெண்டு மூணு இடத்துல ஃபைட் சீன்ஸ் வந்து லாக் ஆச்சு செகண்ட் ஹாஃப்ல. அது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல உண்மையாக சொல்லலாம், ஃபர்ஸ்ட் ஹாஃப் சான்ஸ்லெஸ், தரமாக இருந்தது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது ரெண்டு பார்ட்டுமே நல்லா இருக்கும், ரெண்டு சைடுமே. ஆனால் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லாக் ஆயிடுச்சு ப்ரோ.
என்னைக்கு நீ ரேட்டிங் தரீங்க? என்னைக்கு நீ ரேட்டிங் தருவீங்க?
இப்போ சொல்லணும்னா அவர் வந்து அடுத்த படம் கடவுளோட கடவுளோட எடுக்க போறாரு. அவருக்கு சிக்ஸ் தரலாம்.
படம்
படம் சூப்பராக இருக்கணும், பயங்கரமாக இருக்கணும்.
ரெண்டரை வருஷம் கழிச்சு படம் சூர்யா அது வந்திருக்கு.
ரெண்டரை வருஷம் கழிச்சு இதே ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி இதே இடத்துல எதற்கும் முருகன் பார்த்தோம். அதே ஹோப்பில் இங்கேயே வந்துக்கிறோம். படம் பயங்கரமாக இருக்கு, குவாலிட்டியாக இருக்கு படம். நல்லா ஹெச்டி
சிஜிலாம் எப்படி பண்ணிருந்தாங்க?
சிஜி சூப்பராக இருக்கு பிரதர். சொதப்பவே இல்லை ஒரு இடத்துல கூட என்னடா இப்படி பண்ணிட்டாங்கன்னு அப்படின்ட்டு சேட்டை நம்மளை ஃபீல் பண்ண வைக்கல. பயங்கரமாக டிஎஸ்பி சூப்பராக மியூசிக் போட்டிருக்காரு. கங்குவா என்ட்ரி பயங்கரமாக இருக்குது. சிக்ஸ் பேக் ஒரு சீன் வருது ஷிப்பில் கடலில் வச்சு, பயங்கரமாக இருக்கு, தெரிக்குது அந்த சீன்ல.
நட்டி எப்படி பண்ணிருக்காரு?
அவர் சூப்பராக பண்ணியிருக்காரு.
அவரோட கேரக்டர் என்ன மாதிரி இருக்கு படத்துல?
ஒரு நெகட்டிவ் கேரக்டர் தான் அவருக்கு. படம் நல்லா இருக்கு.
சூர்யாக்கு ஈக்குவலா இருக்கா?
அந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் தான் வருவார். அவர் சும்மா ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு போயிடுவார் சீன்ல. ஆனால் அவர் தான் டேர்னிங் பாயிண்ட் படத்து.
கருணாஸ்லாம் எப்படி பண்ணிருக்காரு?
அவர் சூப்பராக பண்றாரு. அவர் வந்து சூர்யாவுக்கு ஒரு ஒரு அடி அசிஸ்டன்ட் மாதிரி தான் எல்லா படத்துலையுமே. அதே மாதிரி இந்த படத்துல அவருக்கு சூர்யாவுக்கு என்ன ஹெல்ப் பண்ணுமோ அதை பண்ணிட்டு போயிட்டார்.
வில்லன் எப்படி பண்ணியிருந்தாரு?
வில்லன் நல்லா பண்ணியிருந்தாரு. ஹிந்தி வில்லன் நல்லா பண்ணியிருந்தாரு. Part two waiting.
Art டிபார்ட்மெண்ட்ல எப்படி ஒர்க் பண்ணியிருந்தாங்க?
எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எந்த இதுலையுமே குறையே இல்லை. படம் அந்த அளவு வச்சு குவாலிட்டி. ஃபைட் எதிர்பார்க்காத லெவலில் பயங்கரமா இருக்கு. குவாலிட்டியா இருக்கு படம். நல்லா ஹாலிவுட் லெவலில் பயங்கரமா இருக்கு படம். செருப்பு அடி போன
டென்னுக்கு என்ன ரேட்டிங் தரீங்க?
புரியல.
டென்னுக்கு என்ன ரேட்டிங்?
படத்துக்கா? டென்னுக்கா? டென்னுக்கு டென்னு தான். எப்பவுமே அன்பான ஃபேன்ஸ் டென்னுக்கு டென்னு தான் படத்துக்கு. அவங்கள எப்போ நேர்லயே பார்த்தா ஆடியோ லஞ்ச்லயே நல்லா இருக்காங்க. Thank you.
இது கங்குவா படம் பார்த்துட்டு வரேன். படம் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு விஷுவல் ட்ரீட்டு. விஎஃப்எக்ஸ் எல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு நைன்டி பர்சன்ட் விஎஃப்எக்ஸ் வந்து ரொம்ப பிரில்லியண்டாக பண்ணியிருக்காங்க. ஒரு டென் பர்சன்ட் மாத்திரம் தான் கொஞ்சம் கோட்டை விட்டுருக்காங்க. பட் தமிழ் சினிமா ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் விஎஃப்எக்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா த்ரீ டி எஃபெக்ட், நிறைய த்ரீ டி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ டி எஃபெக்டே இல்லாமல் சும்மா த்ரீ டின்னு வச்சுருப்பாங்க. இது படம் த்ரூ அவுட் வந்து நம்ம கண்ணு மேலே ஏதாவது வந்து உழுற மாதிரியே வந்து படம் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. எஸ்பெஷலி ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாமே பிசிறு தட்டுற தெரிக்கிறது எல்லாமே வந்து கண்ணில் உழுற மாதிரி வச்சுருக்காங்க. அது ரொம்பவே நல்லா இருக்கு. அப்புறம் வந்து இந்த மிஸ்ட்டு சீக்வன்ஸ்லாம் நம்மளே ஒரு மிஸ்ட்டுக்குள்ளே உட்காந்துருக்க மாதிரி நல்ல ஒரு ஃபீல் கொடுக்குது. படத்தில் வந்து மிகப்பெரிய மைனஸ் வந்து ரைட்டிங் சுத்தமாக சரியில்லை. கதை எதுவுமே இல்லாமல் அதுக்கு மேலே வந்து இந்த படம் பண்ணியிருக்காங்க. ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா கரண்ட் சீக்வன்ஸ் காமிக்கிறாங்க. அதில் வந்து எந்த ஒரு லாஜிக்குமே இல்லை. ஹீரோ சூர்யாவுக்கும் ஹீரோயின் திஷா பட்டாணிக்கு இடையில ஒரு விஷயம் போகுது. இப்போது சூர்யா வந்து போலீஸ்க்காக வேலை பார்க்குறாரு. அவர் போய் யாராவது ஆளை பிடிச்சிட்டு வந்து இங்கே காசு வாங்குவார். திஷா பட்டாணி அதே வேலை தான் பார்க்குறாங்க. அவங்க சூர்யா பிடிச்சதுக்கப்புறம் சூர்யாட்ட வந்து அந்த ஆளை பிடுங்கி போலீஸை கொடுத்து காசு பார்க்குற ட்ரை பண்ணுறாங்க. இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னா, இவங்களுக்கு பின்னாடி ஒரு ஃப்ளாஷ்பேக் ஒரு லவ் ஸ்டோரி போகுது. அது ஒரு சாங்கில் காமிக்கிறாங்க. சாங் முடியும் போது திஷா பட்டாணி ஏதோ கீழே விழுறாங்க. இவர் கை கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு திரும்ப பின்னாடி வந்துடுறாரு. இது கோச்சிட்டு வந்து பிரேக்கப்புங்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு க்யூட்டாகவும் இல்லை, ரசிக்கிற மாதிரியும் இல்லை. ஸோ என்னடா லாஜிக்கே இல்லாமல் என்ன எடுத்து வச்சிருக்கீங்கன்னு தான் நம்ம பார்க்க தோணுது.
ஆளை விடுங்க சிவா, இனிமே நான் உங்க படம் சை படம் சைடே வரமாட்டேன் அந்த மாதிரி இருக்குது இந்த கங்குவா.
ஏன் என்னாச்சு அவ்வளோ எக்ஸ்பெக்டேஷனோட வந்தது?
தலைவலி தலைவலி ஓப்பனிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஒரே டம்மு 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 இதே தான் கேட்டுருந்தது படம் ஃபுல்லாக. மியூசிக் ஒரு சைடு டம்மு டம்முன்னு கேட்டுருந்ததுன்னா சூர்யா ஒரு சைடு கத்தினுறாரு. ஆ ஆன்னு எதுக்கு கத்துறாங்க? சூர்யா ஒரு சைடு, வில்லன் ஒரு சைடு கத்துறாங்க. கத்துறதுலேயே படத்தை முடிச்சாங்க. கத்தினே தான் இருக்கிறாங்க ஆரம்பத்துலேருந்து என்ன வரைக்கும். அந்த சிங்கம் படத்துல கத்துவார்ல, அந்த மாதிரி கத்தினே வந்து படத்தை முடிச்சிட்டாங்க. இது வந்து எத்து ஒரு சீனும் நம்புற மாதிரியும் இல்லை. ஒரு லாஜிக் இருந்தாலும் ரசி பார்க்கலாம். லாஜிக்கும் இல்லை, நம்புற மாதிரியும் இல்லை. போது ஏன் தான் வந்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் நம்மளுக்கு கொடுத்துறாங்க.
டிஎஸ்பியோட மியூசிக்ல எப்படி இருந்துச்சு?
அவர் என்ன பண்ணிடுறாரு, இந்த படத்தை பிரம்மாண்டமாக காட்டணும்னு சொல்லிட்டு அந்த பேஸ் ஒன்று இருக்கும், பேஸ் அதுக்கு போட்டு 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 அடிச்சு வச்சுக்கிறாரு. நம்மளுக்கு மியூசிக் மைண்ட்ல இருக்கும், மியூசிக் மட்டும் தான் மைண்ட்ல இருக்கும். அப்படியே பேக்ரவுண்ட்ல ஓட்டினே இருக்கும் டரு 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 டருன்னு. ஆனா அது வந்து நம்மளுக்கு தலை வண்டிய தலைவலியை உண்டு பண்ணுதே தவிர ரசிக்க முடியல.
இந்த படத்தோட ஒன்லைன்
ஒன்லைனா இது கதையா? கதையா? அது என்ன பண்ணி வச்சுக்கிறானுங்க, ஒரு ஃபிளாஷ்பேக்கு ஒன்று காட்டுறாங்க. ஃபிளாஷ்பேக்கில் வந்து ஒரு பையனோட அப்பா அம்மா வந்து சூர்யாவால் பை வாங்கப்பட்டு இறந்து போயிடறாங்க. அதுக்காக அந்த பையன் அனாதை ஆயிடுறான். அதை வந்து சூர்யா வந்து அந்த பையனை காப்பாத்துற மாதிரி அதுதான் கதையே, மொத்த கதையே அவ்வளோதான். அது என்ன மாதிரிலாம் காப்பாத்துறாங்கன்றதான் சொல்லிக்கிறாங்க. இதுல வந்து நீங்க என்னத்த புதுமையை பாத்துறீங்க, என்னத்த புதுசா தெரியுங்க, அதுதான் நான் கேட்கறேன். இது வந்து டோட்டல் வேஸ்ட். இதெல்லாம் கதையே இல்லை, எனக்கு கேட்டா படமே இல்லை, அதான் சொல்லுவாங்க வேஸ்ட். கார்த்தியை போட்டு செகண்ட் பண்ணுறாங்க, எதுக்கு இது தேவையே இல்லை. இந்த கார்த்தியை தேவையெல்லாம் உள்ள கொண்டு வந்து செகண்ட் பார்ட் போட்டு என்ன யூஸ் இருக்குது? அதனால ஒரு ரசிக்கும் மாதிரியே இல்லை, யாருமே கையும் தட்டல, ஒரு என்கரேஜிங் மொமெண்டே இல்லை. அதனால வேஸ்ட், டோட்டல் வேஸ்ட்.
அதனாலதான் தமிழ்நாட்டுல ப்ரொமோஷனே பண்ணலையா பெருசா, நார்த்ல தானே பண்ணாங்க.
நார்த்ல பண்ணி மட்டும் என்ன, நார்த்ல யார் பண்ணா? பாபி டியோல் தான், தீசா பட்டானி. தீசா பட்டானி வேஸ்ட். அது எப்படி தெரியுமா நச்சுக்குது, ஒரு ஹீரோயின் மாதிரி நடிக்கல, கேஷுவலா வந்து ஒரு பொண்ணு நச்சு போயிடாம நச்சுக்குது. அது வந்து ஹீரோயின் மாதிரி ஃபீலே வரல. பாபி டியோலுக்கும் ஒண்ணுமே ரோலே கிடையாது. சும்மா வந்து அங்கே கத்திட்டு பை வாங்குற மாதிரி சும்மா கத்தியை தூக்கிட்டு அந்த மாதிரி தான் சீன் இருக்குது. இதுல வந்து என்னத்த ரசிக்க மாட்டேங்குதுன்னு தெரில. ஒரே மொக்க படங்க இது, வேஸ்ட்டுங்க, ஒண்ணுமே இல்லைங்க பத்தல. ஒன்னே ஒன்று ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா இந்த விஷுவல்ஸ் நல்லா இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி எதுவுமே சொல்ற மாதிரி இல்லை. டோட்டல் தண்டகரமாக தான் சொல்லலாம் அந்த படம்.
டென்னுக்கு ரேட்டிங்ஸ் எவ்வளோ?
டென்னுக்கு நெகட்டிவ்ல தான் போகுது. விஷுவலுக்கு வச்சு நான் மா மார்க்கெலாம் கொடுக்க மாட்டேன். எனக்கு படம் வந்து நல்லா இருக்கணும், ஒன்று கதை நல்லா இருக்கணும், ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போகணும். அந்த மாதிரி எதுவுமே இல்லாத போது நெகட்டிவ்ல போகுது. எனக்கு பிடிக்கல படம்.